என்னங்க என்னங்க, எந்திரிங்க, 8 மணி ஆச்சுங்க, எழுங்க. இந்தாங்க பெட் காப்பி குடிங்க.
உன்னை மாதிரி மனைவி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுமா? மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
வாங்க, நானே ஊட்டி விடுறேன் உங்களுக்கு.
இல்லம்மா, வேணாம் விடுமா, இன்னும் டைம் இருக்குது ஆபீஸ்க்கு, நானே சாப்பிட்டு போறேன்.
பரவாயில்லைங்க, நானே ஊட்டி விடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க, ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். விடுமா போதும், எவ்வளவு நேரம் அமுக்குவ காலை.
அதுக்கு என்னங்க, பரவாயில்ல விடுங்க.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஏயா, விடிஞ்சு 5 மணி ஆகுது, இன்னும் தூங்கிட்டு இருந்தா யார் எனக்கு காப்பி போட்டு கொடுக்குறது?
மனைவி அமைவதெல்லாம் அவரவர் தலையெழுத்து. இதெல்லாம் கனவா? நான் கூட நிஜத்துல தான் நடந்துருச்சுன்னு நினைச்சேனே.